மூன்றாவது கணவானின் கதை. கோவேறு கழுதையுடன் வந்தவர் பூதத்தை முதலில் வணங்கிய பின்னர் அந்த பூதத்திடம் தனது கதையை இவ்வாறு கூறத் தொடங்கினார். அன்புக்கு கட்டுப்படும் நல்ல உள்ளம் கொண்ட பூதமே, இங்கு கோவேறு கழுதையாக இருப்பவள் வேறு யாரும் இல்லை, எனது மனைவிதான் என்று கூறினார். கொஞ்சம் விளக்கமாக அந்த கதையை கூறு என்றது பூதம். உடனே மூன்றாவது கணவான் மேலும் தொடர்ந்தார். வாணிப விஷயமாய் நான் வெளிநாடுகளுக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தேன். ஏறக்குறைய 2 ஆண்டுகளாக நான் ஊரிலேயே இல்லாமல் இருந்தேன். 2 ஆண்டுகள் கழித்து என்னுடைய பயணத்தை முடித்துக்கொண்டு எனது மனைவியின் முன்னால் அவளுக்கு இன்ப அதிர்ச்சி தரும் விதத்தில் போய் நிற்க வேண்டும் என்று ஆவலுடன் விரைந்து வீடு திரும்பினேன். ஆனால் அவளோ எனக்கு ஒரு பேரதிர்ச்சியை தர காத்து கொண்டிருந்தாள். அது அங்கு போக விட்டுத்தான் எனக்கே தெரிந்தது. மேலும் அப்போதுதான் அவள் எவ்வளவு கீழ்த்தரமானவள் என்பதை நானும் புரிந்து கொண்டேன். ஆம், எனது மனைவி ஒரு கருப்பு நிற அடிமையை மார்புடன் மார்பாக தழுவி இதழோடு இதழ் சேர்த்து அவனை நன்கு அனுபவித்துக் கொண்டிருந்தாள். அதனை கண்ட நான் ஒரு கணம் திகைத்து தான் போனேன். எனது அன்பு மனைவியா இப்படி நடந்து கொண்டிருக்கிறாள் என்பதை நான் உணர்ந்த சமயம் திடீரென்று நான் அங்கு நிற்பதைக் கண்ட எனது மனைவி எழுந்தாள். அரை குறை ஆடையுடன் இருந்த அவள் ஒரு கூஜாவில் இருந்த தண்ணீரை என் மீது தெளித்தாள். அடுத்த நிமிடம் நான் நாயாகிவிட்டேன். அவளோ மீண்டும் அந்த கருப்பு நிற அடிமையுடன் உல்லாசத்தில் மூழ்கினாள். அப்போது நான் கண்ணீருடன் அவ்விடத்தில் நிற்பதைக் கண்ட அவள் என்னை அடித்து ரத்தம் வடிய வடிய துரத்திவிட்டாள். நாயாக மாறிய நான் குரைத்துக் கொண்டே ஓடினேன். இறுதியில் ஒரு இறைச்சி கடைக்காரரின் வாசலை அடைந்தேன். அவர் மிகவும் நல்ல மனம் படைத்தவராக இருந்தார். எனக்கு சாப்பிட பல வகையான இறைச்சிகளையும் பதார்த்தங்களையும் அளித்தார். அவர் கடையை பூட்டிவிட்டு வீடு சென்றவுடன் நானும் உடன் அவர் பின்னாலேயே அவர் வீடு நோக்கி புறப்பட்டு விட்டேன். அவர் அந்த வீட்டிலேயே என்னை கட்டி வைத்து நல்ல முறையில் பராமரித்து வந்தார். நானும் எனது பழைய வாழ்க்கையை மறந்து இறைவன் விட்ட வழி என்றபடி அந்த நாய் வாழ்க்கையை வாழ பழகிவிட்டேன். அப்பா என்று அழைத்தபடி அவ்விடம் வந்தாள். அப்போது நான் வீட்டு வாசலில் கட்டப்பட்டு இருப்பதைக் கண்டாள். கண்ட மாத்திரத்தில் அலறினாள். அதை கேட்டு அந்த இறைச்சி கடைக்காரர் ஓடி வந்தார். மகளிடம் விசாரித்தார். அவளும் தான் அலறிய காரணத்தை இறைச்சி கடைக்காரரிடம் சொல்லத் தொடங்கினாள். அப்பா, உண்மையில் இது நாயே அல்ல, இவர் ஒரு ஆண்மகன். இவருடைய மனைவியால் தான் இவ்விதம் நாயுருவாக மாற்றப்பட்டார் என்றாள். தனது மகள் கூறிய வார்த்தைகளை கேட்ட இறைச்சி கடைக்காரர் ஆச்சரியம் கொண்டார். உடனே தனது மகளிடம், எனில் எனது அன்பு மகளே, நீதான் பல மந்திரங்களை கற்றவளாயிற்றே, அதனால் இவரை மறுபடியும் ஒரு ஆண்மகனாக மாற்றக்கூடாதா என்று கேட்டார். முடியுமப்பா, அது எனக்கு ஒன்றும் ஒரு பெரிய காரியம் இல்லை. உடனே நான் இவரை பழையபடி மாற்றி விடுகிறேன் என்று கூறி ஒரு குவளையிலிருந்து மந்திர நீரை எடுத்து அதனை நாயாக இருந்த என் மீது தெளித்தாள்.
அடுத்த கணம் நானும் பழையபடி ஆண் மகனாக மாறிவிட்டேன். உடனே அதுவரையில் எனக்கு ஆதரவு தந்த அந்த இறைச்சி கடைக்காரருக்கு நன்றிகளை தெரிவித்தேன். மேலும் என்னை பழைய நிலைக்கு மாற்றிய அவரது மகளுக்கும் நன்றிகளை தெரிவித்தேன். பிறகு மீண்டும் எனது மனைவி என்னை பார்த்தால் வேறு ஏதேனும் ரூபத்துக்கு மாற்றி விடுவாளோ என்று அச்சம் கொண்ட நான் அந்த இறைச்சி கடைக்காரரின் மகளிடம், அம்மா, என்னை நாய் உருவாக மாற்றினாளே எனது மனைவி, அவளையும் உருவ மாற்றம் செய்ய விரும்புகிறேன். காரணம், மீண்டும் அவள் என்னை வேறு ஒரு ரூபத்துக்கு மாற்றிவிட்டால் எனக்குத்தான் பிரச்சனை. அதனால் நீங்கள் தானம்மா எனக்கு உதவிட வேண்டும் என்று மன்றாடினேன். அந்த உருவில் நீங்கள் அவளை காண வேண்டுமோ அந்த உருவத்தை மனதினில் எண்ணிக்கொள்ளுங்கள் என்று கூறினாள். உடனே நானும் அந்த மந்திர நீரை எடுத்துக்கொண்டு விரைவாக எனது வீட்டிற்கு சென்றேன். என்னை நாயாக உருமாற்றிய அந்த கிராதகி, அதாவது எனது மனைவி, நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அந்நிலையிலேயே அந்த இறைச்சி கடைக்காரரின் மகள் கொடுத்த மந்திர நீரை கொண்டு எனது மனைவி கோவேறு கழுதையாக மாற வேண்டும் என்று நினைத்தபடி அவள் மீது தெளித்தேன். என்னுடைய எண்ணம் போலவே எனக்கு துரோகம் செய்த எனது மனைவி கோவேறு கழுதையாக மாறிவிட்டாள். அவளைத்தான் இப்போது நான் கயிற்றில் கட்டி இழுத்து வந்து உள்ளேன் என்று அவர் கூறி முடித்தார். முழுமையாக மன்னித்து விடலாம் என்ற முடிவுக்கு வந்தது. அதன்படியே அந்த வணிகனிடம், எனக்கு மனிதர்களே பிடிக்காது. அதனால்தான் நீ என்னிடத்துக்கு வந்தவுடன் எனது பிள்ளையை கொன்று விட்டதாக பொய் காரணம் கூறி உன்னை கொல்ல தீர்மானித்தேன். ஆனால் இப்போதோ எல்லா மனிதர்களும் சுயநலக்காரர்கள் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். அதனால் உன்னை நான் மன்னிக்கிறேன் என்று கூறி மன்னித்து விட்டுவிட்டது. தன்னை ஆபத்தில் இழப்பில் இருந்து காப்பாற்றிய அந்த நல்லவர்கள் மூவரையும் கட்டித் தழுவி தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார் அந்த வணிகர். இவ்விதம் கதையை அரசர் ஷாரியாரிடம் சொல்லி முடித்தாள் ஷாரஜாத். அதை கேட்ட மன்னர் அவளை வெகுவாக பாராட்டினார். அத்துடன் ஷாரஜாத்தின் தங்கை துன்யாஜாத்தும் அந்த கதையை கேட்டு அக்காவை பாராட்டி மகிழ்ந்தாள். அப்போது ஷராஜாத் அரசரிடம், இந்த கதையை விடவும் செம்படவனுடைய கதை இன்னும் பிரமாதமானதாகும் என்று கூறினாள். உடனே அதையும் கேட்க ஆவல் கொண்டார் மன்னர் ஷாரியர். உடனே செம்படவனின் கதையை சொல்லத் தொடங்கினாள் ஷாரஜாத். செம்படவனும் பூதமும். முன்னொரு காலத்தில் மைத்தீன் என்ற பெயருடைய வயது முதிர்ந்த ஏழை செம்படவன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு மனைவியும் 3 பிள்ளைகளும் இருந்தார்கள். அவனிடம் ஒரு வழக்கம் இருந்தது. அவன் ஒரு நாளைக்கு 4 முறைதான் கடலில் வலை வீசுவான். மீன் கிடைக்காவிட்டாலும் அதற்கு மேல் அவன் வீச மாட்டான். அப்படி இருக்கும் சமயத்தில்தான் ஒரு நாள் பகல் வேளையில் அவன் மீன் பிடிப்பதற்காக புறப்பட்டான். கடற்கரையை அடைந்த மைத்தீன் கடலில் இறங்கி வலையை வீசினான். 3 முறை வீசியும் அவனுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. 3 முறையும் அவனுக்கு கிடைத்ததெல்லாம் மண்ணும் மணலும் தான்.
அதனால் நான்காவது முறையாக இறைவனை நினைத்து கொண்டு தனது வலையை வீசினான். அவன் நினைத்தபடி வலை மிகவும் கனத்து போனது. அப்போது வலையை பொறுமையாக இழுத்தான். வலையும் கரையை அடைந்தது. உடனே ஆசையுடன் அந்த வலையை பிரித்து பார்த்தான். அதில் ஒரு மஞ்சள் நிற தகட்டாலான ஜாடி ஒன்று இருக்க கண்டான். ஜாடியின் வாய்ப்பக்கம் ஈயத்திலான மூடியால் மூடப்பட்டிருந்தது. அதன் வாய்ப்பக்கத்தில் சுலைமானின் முத்திரை பதிக்கப்பட்டிருந்தது. இஸ்லாமியர்கள் இவரை ஒரு புகழ்பெற்ற புனிதராக, இறையருள் பெற்றவராக நினைவு கூறுவர். அதன் பின்னர் சுலைமானின் முத்திரையை பார்த்த பிறகே தெளிவடைந்தான். அத்துடன் ஜாடியினுள் ஏதோ விலை மதிப்பு மிக்க பொருள் இருக்கும் என்றும் நம்பினான். அதனால் ஏற்பட்ட ஆர்வ கோளாறில் ஜாடியை திறந்து பார்த்தான். அடுத்த கணம் அந்த ஜாடியில் இருந்து பெரும் புகை வெளிவந்தது. பின்னர் அந்த புகையில் ஒரு உருவம் தெரிந்தது. அடுத்த கணம் மைதீன் ஒரு வித்தியாசமான ரூபத்தை கண்டான். பிறகுதான் அது ஒரு பூதம் என்பதை அவன் அறிந்து கொண்டான். அதனால் உண்மையில் அவன் அச்சம் அடைந்தான். என்னை வெகு காலத்திற்கு பிறகு நீ ஜாடியில் இருந்து காப்பாற்றி மிகப்பெரிய தவறை செய்துவிட்டாய். நான் உன்னை விடப் போவதில்லை. நீ சாக வேண்டியவன் என்றது. பூதத்தின் மேற்கண்ட வார்த்தையை கேட்ட மைதீன் மிகவும் கலங்கி போனான். அத்துடன் அவன் பூதத்திடம், நான் ஏன் சாக வேண்டும்? உன்னை இந்த ஜாடியில் இருந்து விடுவித்ததற்காகவா என்று தைரியமாக கேட்டான். ஆனால் அந்த பூதமோ மைதீன் சொன்னதை காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. மாறாக மைதீனிடம், நீ எப்படி சாக வேண்டும் என்று விரும்புகிறாய் என்பதை சொல், அதன்படி உனக்கு மரணத்தை பரிசாக அளிக்கிறேன் என்று கூறியது. என்னை சாகடிப்பதிலேயே நீ ஏன் குறியாக இருக்கிறாய்? நான் உனக்கு நல்லதுதானே செய்தேன் என்று மீண்டும் ஒரு கேள்வியை கேட்டான் மைதீன். அதற்கு அந்த பூதம், நான் இந்த கடலுக்குள் பல ஆயிரம் வருடங்களாக அடைப்பட்டிருந்தேன். இப்போது எனக்கு பசி எடுக்கிறது. வெகு நாட்கள் கழித்து நான் புசிக்க உன்னை போன்ற ஒருவன் கிடைத்திருக்கிறான். உன்னை நான் விடுவேனா என்றது. ஆஹா, இந்த பூதம் நம்மை தின்பதில் குறியாக உள்ளது. அத்துடன் நம்மை தின்ன வேண்டும் என்றும் தீர்மானம் செய்துவிட்டது. இதனிடம் இருந்து நாம் தப்பிக்க நமது புத்தியை தான் பயன்படுத்தியாக வேண்டும் என்று யோசித்து அந்த செம்படவன் ஒரு முடிவுக்கு வந்தான். தான் எடுத்த அந்த முடிவின் அடிப்படையில் அந்த செம்படவன், சுலைமான் பெருமானாரின் மீது ஆணையிட்டு உன்னிடம் ஒன்றை கேட்கிறேன், நீ சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்று கேட்டான். அந்த செம்படவன் சுலைமான் பெருமானாரின் பெயரை சொன்ன மாத்திரத்தில் அந்த பூதம் பயந்து அலறி நின்றது. அந்த கலக்கத்துடன் அந்த செம்படவனிடம், நீ என்னிடம் என்ன கேட்க விரும்புகிறாய், சொல் என்றது. உடனே அந்த செம்படவன் அந்த பூதத்திடம், நீ பெரிய உருவத்தை கொண்டிருக்கிறாய், ஆனால் இந்த ஜாடியோ மிகச்சிறிய துவாரத்தை கொண்டிருக்கிறது. நீ இதற்குள் எப்படி போனாய்? அத்துடன் நீ இந்த ஜாடியில் எப்படி இருந்திருக்க முடியும்? என்னால் அதனை நம்பவே முடியவில்லை. நான் கண்ணால் கண்டால் தான் நம்புவேன். நீ இந்த ஜாடியில் தான் இருந்தாய் என்பதை எனக்கு நிரூபித்து காட்டு. இதனை நான் சுலைமான் பெருமானார் மீது ஆணையாக கேட்கிறேன் என்றான்.
செம்படவனை நம்பச் செய்வதற்காக ஜாடியில் உள்ளே சென்று வர அந்த பூதம் முடிவு செய்தது. அந்த முடிவை எடுத்த மாத்திரத்தில் அந்த பூதம் தன்னுடைய உடலை சுருக்கிக் கொண்டு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கிக் கொண்டு அந்த ஜாடிக்குள் நுழைந்து விட்டது. இந்த சமயத்துக்காகத்தான் அந்த செம்படவனும் காத்து கொண்டிருந்தான். பூதம் புகுந்த அடுத்த கணம் அந்த செம்படவன் கணப்பொழுதில் செயல்பட்டு சுலைமானின் முத்திரையுடன் கூடிய ஈய மூடியை எடுத்து ஜாடியின் வாயில் பொருத்தி அதனை நன்கு இறுக்கமாக அந்த பூதம் வெளிவராதபடி மூடிவிட்டான். மறுபுறம் ஜாடியில் இருந்து வெளிவருவதற்கு அந்த பூதமான மட்டும் அனைத்து முயற்சிகளையும் செய்தது. ஜாடியை அந்த செம்படவன் சுலைமான் பெருமானாரின் முத்திரையை கொண்டு நன்றாக மூடியிருந்ததால் அந்த பூதத்தால் கடைசி வரையில் அந்த சாதியை விட்டு வெளிவர முடியவில்லை. அதனால் தவித்து போனது. அத்துடன் எவ்வளவு சாமர்த்தியமாக தன்னை வெற்றி கொண்டு விட்டான் என்று எண்ணி பெரிதும் வேதனை அடைந்தது அந்த பூதம். அத்துடன் தன்னை விடுவிக்குமாறு அந்த செம்படவனிடம் வேண்டி கேட்டுக்கொண்டது. உடனே அந்த செம்படவன் அந்த பூதத்திடம், பல ஆயிரம் வருடங்களாக சிறைப்பட்டிருந்த உன்னை மீட்டெடுத்தேன். ஆனால் நீயோ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் என்னையே கொல்ல பார்த்தாய். இனி நான் உன்னை விடுவிப்பேனா? நிச்சயம் மாட்டேன் என்றான். என்னை மட்டும் நீ திறந்து விடேன், உனக்கு நான் பல வழிகளில் உதவுவேன், என்னை நம்பு என்றது அந்த பூதம். பூதமே, நீயும் சில மனிதர்களைப் போல ஒரு ஏமாற்றுக்காரன்தான். நான் அதனை நன்கு உணர்ந்து கொண்டேன். நான் மட்டும் உன்னை இப்போது விடுதலை செய்தேன் என்றால் யூனான் மன்னருடைய அமைச்சர் ஞானி தூபானிடம் நடந்து கொண்டதைப் போல தான் நீயும் நடந்து கொள்வாய். அதனால் எதற்கு வம்பு, உன்னை தூக்கி கடலில் போட்டு விடுகிறேன் என்றான் செம்படவன். அது யார் யூனான் மன்னனின் அமைச்சன்? அது சரி, ஞானி தூபான் என்பவர் யார்? எனக்கு அவர்களை பற்றி எல்லாம் தெரியாது. உன்னால் அவர்களை பற்றி விளக்கி கூற முடியும் என்றால் கூறு என்றது அந்த பூதம். அவசியம் நீ அந்த கதையை கேட்க வேண்டும். அப்போதுதான் உன்னை போன்ற நன்றி இல்லாதவர்கள் திருந்துவார்கள் என்றான் அந்த செம்படவன். பிறகு யூனான் மன்னரின் அமைச்சரின் கதையை பற்றி அந்த பூதத்திடம் சொல்லத் தொடங்கினான் அந்த செம்படவன்.
என்ன நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருக்கா? கதை பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த கதையை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தா subscribe செய்து பெல் நோட்டிபிகேஷனையும் ஆன் செய்ய மறந்துடாதீங்க.